Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டு நுரையீரல் தான். அந்த ஆட்டு நுரையீரலை நம்ம வந்து ஒரு கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். அந்த கிரேவி வந்து அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்கிறேன். அதை விட இதோட நன்மைகள் சொல்கிறேன். நிறைய இந்த நுரையீரல் ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் வந்து இந்த ஆட்டு நுரையீரல் நிறைய எடுத்துக்கிட்டால் நல்லதுங்க உடம்புக்கு. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப வந்து சத்தானதும் கூட. என் ஆட்டு கறியை விட இந்த மாதிரி ஆட்டோட பார்ட்ஸ் நிறையா சாப்பிட்டிங்கன்னா அதோட வேல்யூவே வேறு மாதிரி இருக்கும். அப்போ அது என்னென்ன தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? மூணு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ஒரு ஒரு கிராம் கணக்கில் சொன்னால் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மிளகுத்தூள் வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இங்கே வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சோண்டா ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். அதே மாதிரி கறி மசாலா பொடியும் வச்சுருக்கேன் சின்ன ஸ்பூனில். இது வந்து வீட்டு மிளகா பொடி, இது என்னோடது ஹோம்மேடு மிளகா பொடிங்க. இது நான் ஒரு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். இதில் எல்லாமே நல்லா குழம்பு வைக்கலாம், எல்லா குழம்பும் வைக்கலாம் சாம்பாரை தவிர. இது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் வந்து கடலைப்பருப்பு கொஞ்சமாக ஒரு இந்த கை பிடி கை ஒரு பிடி கை வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தாளிப்புக்கு வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, இது மூணும் தான். இதை தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் எண்ணெயை வச்சுட்டு பார்க்கலாம். குக்கரில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு நம்ம எடுத்து வச்ச பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இதை மூணு மட்டும் போட்டுக்கலாங்க. மூணு மட்டும் போட்டு நல்லா செவக்கட்டும். பொரிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, நம்ம எடுத்து வச்சுருந்துள்ள கருவேப்பிலையில் கொஞ்சம், கொத்தமல்லியில் கொஞ்சம், அப்புறம் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா நான்வெஜ்ஜுக்கு நிறைய இஞ்சி பூண்டு போயிருந்தாங்க, அப்போ தான் அதோட கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நான் வீடியோவில் உப்பு காமிக்க மாட்டேன், ஏன்னா நீங்கள் எல்லோரும் அந்த டிஷ்ஷுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான உப்பு போடுவீங்க. அதனால தான் இப்போ எனக்கு தேவையான உப்பு போட்டு நான் நல்லா வதக்கணுன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன போட்டுக்கலாம்னு பார்த்துக்கலாம். இப்போ ஊற வச்ச இந்த கடலப்பருப்பு, அப்புறம் நம்ம வடிகட்டி நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா வச்ச நுரையீரலை போட்டுக்கலாம்.
நுரையீரலையும் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே உப்பு போட்டு வதக்கிட்டேன். இந்த சமயத்தில் நம்ம மசாலா பொடி பூரா என்னோடய ஹோம்மேட் பொடி, அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர், கறி மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் கிண்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மிளகுத்தூள் தவிர மற்ற எல்லாமே நான் போட்டுட்டேன். மிளகுத்தூள் வந்து கடைசி தான் போடணும். இப்போ எல்லா தூளும் போட்டாச்சு. சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுட்டு நல்லா தேவையான அளவு இது கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு நாலஞ்சு விசில் சேர்த்து வைங்க. நுரையீரல் நல்லா வேகணும். அதுவும் போக நம்ம லைட்டாக தான் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கோம். அதனால் ஈஸியாக இதாகாது. கொஞ்சம் வந்து நல்லா வேக விடணும், வத்த விடணும். ஒரு ஏழு எட்டு விசில் வைங்க. விசில் வச்சு குக்கருக்கு வந்து மூடி போட்டு நான் மூட போகிறேன். விசில் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ வேறு பவுலில் மாற்றிடலாம். இப்போ வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவி நல்லா இது பரட்டிக்கலாம். நம்மளோட அருமையான நுரையீரல் கிரேவி ரெடி. பாருங்கள் எப்படி இருக்குது. இது வெறும் வெள்ளை சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கு இட்லிக்கெலாம் நல்லாயிருக்குங்க. சாதத்துக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ரச சாதம் வச்சு இதை வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை இந்த மாதிரி செய்யுங்க. பாய், thank you, பாய். சொல்ல மறந்துட்டீங்க, கடைசியாக பெப்பர் தூள் போட்டு இறக்கிருங்க. இதை நான் சொல்ல மறந்துட்டேன், அதனால திருப்பி ரிப்பீட்டாக எடுத்திருக்கேன். பாய், thank you.